ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, டேப்லெட். சளி பிடிச்சிருந்துச்சி. நேற்று நைட்டு ஃப்ரிட்ஜ் தண்ணி குடித்தேன், அதனால சளி பிடிச்சிருச்சு. மாத்திரை வாங்கிட்டு வந்தாச்சு. மூக்கு மறுபடியும் அடைச்சிருச்சு. இப்போ நான் தோசை சுட்டு சட்னி வைக்க போகிறேன். நீங்களே என்ன டிஃபன் செஞ்சீங்க சொல்லுங்கள். சட்னி வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க பாருங்கள். மெதுவாக எவ்வளோ எண்ணெய் பாருங்க. நாங்கள் வந்து வெங்காய சட்னி தான் வைக்கிறோம். வர மிளகா போட்டால் சரி, பச்சை மிளகா சேர்ந்து போட்டுறணுது. போடுங்க. மிளகாயே கருகிடுச்சு. அடுப்பை ஸ்லோவாக வை. நாங்கள் வந்து வெங்காய சட்னி தான் வைக்கிறோம். அது வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா போட்டால் ஓகே, அது கூட பச்சை மிளகா போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இது வதங்கினோடனே எடுத்து அரைச்சிடல. அடுத்து தோசை சுட போகிறாங்க. நான் வந்து இன்றைக்கி சமைக்கல, என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து சமைக்கிறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. உடம்பு சரியில்லைன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றபடிலாம் இல்லை. அப்புறம் வந்து நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து திருப்பூரில் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்ட்டு. எங்களோட வீட்டை வந்து உங்களுக்கு நான் சண்டே வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எங்களோட வீடு வந்து சின்ன வீடு தான். நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்கோம். ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் வீடு, சின்ன வீடு. அப்புறம் வந்து நான் வந்து திருப்பூருக்கு வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு தான் வந்தேன். அப்படியே கம் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் வந்து டுவெல்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். டுவெல்த்து படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பூர் வந்துட்டேன். வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கம்பெனியில் மூணு வருஷமாக வேலை செஞ்சேன். மூணு வருஷமாக வந்து ஹெல்ப்பராக தான் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறமா தான் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓவர்லாக்கில் வந்து எல்லா வேலையும் தெரியும். ஓவர்லாக்கில் மட்டும்தான் தெரியும், மற்றபடி ஃபேட்லாக் அதெல்லாம் தெரியாது. யாரெல்லாம் என்ன மாதிரி திருப்பூரில் வேலை செய்கிறீங்க டைலராக, அவங்களாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தோசை சுட்டுட்டேன், சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு டேப்லெட் போடணும். இப்போ நான் வந்து தோசை, சட்னி, சாம்பார் சாப்பிட போகிறேன் பாருங்கள்.